யாழ் பல்கலைக்கழகத்தில் நடப்பது என்ன? நேற்றைய தினம் நூலகத்தின் மேற்கூரையிலிருந்து 2 மகசீன்களும் அதற்குரிய 59 ரவைகளும் 5 அடி வயர் துண்டும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து யாழ்ப்பாண கோப்பாய் காவல்துறையினருக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்தியதன் பின்னர் அவர்கள் யாழ் கோப்பாய் போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் சேர்ந்து அதனை மீட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் யாழ் பல்கலைக்கழகத்திற்கு பலத்த பாதுகாப்பும் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் காலை சந்தேகத்தின் பெயரில் மீண்டும் சோதனை இடம்பெற்றுள்ளது. T56 ரக துப்பாக்கியும் 2 மகசீன்களும் 3 குண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மருத்துவ உபகரணங்களும் இரத்த கரை பிடித்த ஆடையொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் அங்கு ஏற்கனவே இவை வைக்கப்பட்டிருந்தனவா என்பது குறித்து யாழ் கோப்பாய் போலீசாரால் மேலும் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர்.